விவேகானந்தர் ரொம்ப அழகா சொல்லுவார், கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் என்னை பொறுத்த வரைக்கும் நாஸ்திகன் கிடையாது, சுய நம்பிக்கை இல்லாதவன் தான் என்னை பொறுத்த வரைக்கும் நாஸ்திகன். நீ ஒன்ன நம்பலைன்னா கடவுளை நம்பியும் பிரயோஜனம் இல்லை. நீ ஒன்ன நம்பினியானா கடவுள் உனக்கு உதவி செய்யறதை தவிர வேற வழி இல்லை. சுய நம்பிக்கை வேணும். அதை எப்படி நம்ம வளர்த்துக்கிறோன்றது ரொம்ப முக்கியம். நம்ம வந்து கடந்த காலத்தை பார்த்து நான் படிக்கலையே, தமிழ் மீடியத்துல தான் படித்தேன், இல்லை மலையாள மீடியம்ல தான் படித்தேன், நம்மளோட கடந்த காலத்தை பார்த்து நம்மளையே வந்துட்டு மட்டம் தட்டிண்டு நம்மளே குறை எடுத்துனா ஒரு இன்ஃபீரியாரிட்டியை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு பதில் இதை ஒரு ஆரம்பமா வச்சுட்டு இன்னுமே நான் என்ன ஆற்றல் வளர்த்துக்க முடியும். ஒன்ஸ் we become futuristic, எதிர்காலத்தை நோக்கி நம்ம பயணிக்கும் போது சின்ன சின்ன சாதிப்புகள் பண்ணிட்டே போனோம்னா ஒரு 3 வருஷத்துல எப்பேற்பட்ட கடந்த காலம் நமக்கு இருந்தாலும் நம்மளால வந்து சுய நம்பிக்கையை வந்து வளர்த்துக்க முடியும்.